திருமணம் நாம் செய்யும் பொழுது ரொம்ப அவசியம் பார்க்க வேண்டியது சுப முகூர்த்த தேதியை பார்த்து சரியாக செய்தாலும் சாந்தி முகூர்த்த தேதி அதை விட ரொம்ப சிறப்பானது. சேம் டேலே சாந்தி முகூர்த்தம் நடக்காமல் போகுது, அது சரியான தேதியில் ஆகலைனாக்கா அது வந்து வாழ்க்கையே பாதிக்கும், பிறக்கிற குழந்தையே பாதிக்க வைக்கும். அதனால் சாந்தி முகூர்த்தம் நாள் ரொம்ப அவசியம். 2, 9 வாரம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக 9 இருக்கும், அது ஸ்டாண்டர்ட். எந்த மாதம் பண்ணாலும் சரி 2ஆம் தேதியெல்லாம் வரா மாதிரி பார்த்துக்குங்க. இல்லைங்க எங்களுக்கு கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆகுது, எனக்கு ரொம்ப சந்தோஷம். 13வது வருஷம் அது தொடரணும். நம்பர் விடாதுங்க உங்களை. 7ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் இருந்ததுனாக்கா அட் எனி காஸ்ட் 1.5 வருஷம், 3.5 வருஷம், 5.5 வருஷம், 7.5 வருஷம், அவ்வளோதான் லைஃபு. வணக்கம். ஃபார்மேட் நியூமராலஜி உங்கள் மகாதன் சேகர்ராஜா உங்களுடன் உரையாட வந்துள்ளேன். நல்ல புது தகவலுடன். இன்றைக்கி என்ன தகவல் கொடுக்க போகிறோம் அப்படி என்றால், திருமணம் நாம் செய்யும் பொழுது ரொம்ப அவசியம் பார்க்க வேண்டியது சுப முகூர்த்த தேதி தான் பார்க்குறோம். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சுப முகூர்த்த தேதியை பார்த்து சரியாக செய்தாலும் சாந்தி முகூர்த்த தேதி அதை விட ரொம்ப சிறப்பானது. அது பயங்கரமாக வேலை செய்யும். இப்போ சைனாலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவன் வந்துட்டு குழந்தைய வந்து டே 1லேருந்து அக்கௌண்ட் வச்சுக்கிடுவான். அவன் கணக்கு வேறு. சரி, அது இருந்துட்டு சொல்கிறோம், ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு இந்த கணக்குக்கு மெத்தடு வேறு. அதுமாரி இந்த சாந்தி முகூர்த்த தேதி பாருங்கள், அது அவ்வளோ அவசியப்படுது. நம்ம வந்து நினைக்கிறோம் பொருத்தம் பார்த்துட்டோம், அடுத்து பொருத்தம் பார்த்து முடிச்சிட்ட உடனே என் கணிதம் சேர்த்து பார்த்துப்போமே, அதுவும் பார்த்துட்டீங்க. அப்புறம் சாந்தி முகூர்த்த தேதி ரொம்ப அவசியப்படுது. என்னங்க புது கதையாக சொல்கிறீங்க? கதையெல்லாம் புதுசு இல்லை. சுப முகூர்த்த நாள் கொடுக்குற அன்னைக்கே அவங்களுக்கு சாந்தி முகூர்த்த தேதி நடந்துருச்சுன்னா சந்தோஷம், ஒன்றும் தவறு இல்லை. அந்த தேதியிலையும் சில சூழ்நிலை பெண்களுக்கோ ஏதோ ஒரு சூழ்நிலை சேம் டேலே சாந்தி முகூர்த்தம் நடக்காமல் போகுது. ஒரு 3 நாள் தள்ளுது, 5 நாள் தள்ளுதுன்னப்போ அப்போ டேட்டு மாறி போயிடுது இல்லையா? அதுதான் அந்த தேதி அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா ஆகலையா எப்படி தெரியும்? யார் பார்த்தது? அது ரொம்ப அவசியம். அது சரியான தேதியில் ஆகலைனாக்கா அது வந்து வாழ்க்கையே பாதிக்கும், பிறக்கிற குழந்தையே பாதிக்க வைக்கும், லைஃபினுடைய ஸ்ட்ரக்சரே மாற்றி விட்டுரும். ஆமாம், இங்கே நிறைய பேர் வருவாங்க இல்லைங்களா, அப்படி பார்த்து அடுத்த செகண்டே சொல்லிடுவேன், இல்லை உங்களுக்கு சாந்தி முகூர்த்த டேட்டு சரியில்லை போல் இருக்கு, அன்னைக்கு இல்லையே நடக்கலையே, வேறு ஒரு தேதியில் நடந்திருக்கு போல் தெரியுது. ஆமாய்யா, வேறு தேதியில் நடந்துச்சுன்னா ஏன்னா அந்த பெண்களுக்கு மாத காலத்தில் மந்த்லி டைமத்தில் சில பேருக்கு எல்லியாகவே வந்துடும், சீக்கிரமாக வந்துடும். ஏதோ ஒரு காரண காரியம், அது மட்டும் தான் காரணம் சொல்ல மாட்டேன், பல காரணங்கள் இருக்கலாம். அதே டேட்டில் முகூர்த்த நாள் கொடுத்து குறித்து கொடுத்த அதே நாளில் சாந்தி முகூர்த்தம் நடந்தால் சந்தோஷம், ஒரு தொந்தரவு இருக்காது, ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது கூட 12 மணிக்குள்ளே நடந்துடணும். 12க்கு மேலே கழிஞ்சிருச்சுன்னா மறுநாள் தேதி, அந்த தேதி அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு தெரியல. அதனால தான் கொடுக்கும்போதே கேர்ஃபுல்லாக ரெண்டு தேதியும் கிளப்பாக ஆகிற மாதிரி ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி கொடுக்குறது. ஆமாம், நான் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. என்கிட்ட வரவங்ககிட்ட நான் மைண்டில் வச்சுப்பேன், நான் கால்குலேட் பண்ணிக்கிறேன். ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. அதனால் பொறுமையை எந்தெந்த இடத்துலலாம் கையாளணுமோ அந்த இடத்துல கையாண்டு தான் ஆகணும். திருமண தேதியில் என்கிட்ட டேட்டு வாங்கி இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பார்க்குறதுக்குள்ள டைம் தான் எடுக்கும். ஏன்னா நான் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் கொடுப்பேன். ஆகட்டுங்க, ஏதோ ஒரு இதில் நடந்து அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை உண்டு பண்ணி அதிலேருந்து மீண்டு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு, உலகம் இருக்கிற காலகட்டத்துக்கு 1008 பிரச்சனை ஒவ்வொரு மனிதனும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பத்தாததுக்கு இது வேறையா லைஃபு அப்படிங்கிற அளவுக்கு ஆயிரும். என்ன சொல்கிறீங்க? அதுக்கு இடம் கொடுக்காம நம்ம இருந்துக்கிறணும். அதனால் சாந்தி முகூர்த்தம் நாள் ரொம்ப அவசியம். அந்த நாள் புனிதமான நாள். அதனால் அது வந்துட்டு ஏனோ தானோ இருக்கக்கூடிய ஒரு நாள் அல்ல. அது உங்களுடைய வாழ்க்கையின் முதல் அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நாள். அந்த திருநாளை, புனிதமான நாளை உங்கள் ரெண்டு பேர் டேட்டுக்கு சரியாக இருக்கணும். அந்த சுபமுகூர்த்த நாள் கொடுத்தது அதே நாளில் இருந்தால் சந்தோஷம். இதையும் கவனத்தில் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் தேதி மாறினால் வாழ்க்கை மாறி போயிடும், பேரண்டு போயிடும். ஏன்னா அவ்வளோ பெரியவங்க கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒன்றாக இணைச்சி கட்டுக்கோப்பாக ஒரு பெரிய கோபுரத்தை கட்டுற மாதிரி கட்டி அழகாக கட்டி காத்து கொண்டு போகிற ஒரு விஷயத்தை அப்படியே இதாகிடுச்சுனாக்கா எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அது நடந்துடக்கூடாது. அதுக்கு பொறுமையாக கையாளுங்க, ஒன்றும் அவசரமே இல்லை, ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. ரொம்ப அதனால தான் நான் இந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். என்கிட்ட அவசரமாக கேட்டு பாருங்கள், இவங்க அவசரமாக கேட்பாங்க, பொறுமையாக இருங்க, அவசரமே படாதுங்க அப்படின்னு சொல்லி அழகாக கொடுத்து அதை மூவ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக லைஃப் இருக்கும்.
நீங்களும் இனி ஃபாஸ்ட் is fast முடிஞ்சதை போய் நம்ம என்னங்க செய்கிறது? வாழ்க்கையில் சில விஷயங்கள் முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சது தான். டே பை டே வந்துட்டு புது புது தலைமுறையெல்லாம் உருவாகிட்டே இருக்கு இல்லைங்களா, அவங்கள காப்பாற்றுறதுக்கு வழியை தேடணும் நம்ம, சரிங்களா? அதுக்கு இது உதவும். ஸோ அதனால் சாந்தி முகூர்த்த தேதியை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதையும் சீர் சீருமாக செம்மையாக பண்ணிங்கனாக்கா அடுத்த தலைமுறையை சிறப்பாக கொண்டு செல்வதற்கு உங்கள் சாந்தி முகூர்த்த தேதி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறுகிறேன். அதுக்கு அடுத்தாற் போல் இந்த திருமண தேதியிலையும் சில நம்பர்லாம் சொல்கிறேன், அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிங்க. திருமண தேதி 4 நம்பர் இருக்கும். அந்த தேதி, மாதம், எந்த வருஷமோ அதை கூட்டுறது. இந்த இடத்துல வந்துட்டு அட் எனி காஸ்ட் 2 9 வராமல் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக 9 இருக்கும், அது ஸ்டாண்டர்ட். அப்படின்னா 2ஆம் நம்பரில் வராமல் பார்த்துக்குங்க. எந்த மாதம் பண்ணாலும் சரி 2ஆம் தேதியில் வரா மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ வந்துச்சுன்னா 2 9 வந்துடும். அது வந்துன்னா ஆர்குமெண்ட் லைஃபாக தான் இருக்கும், சரியே வராது, ஒத்தே போகாது. இல்லைங்க எங்களுக்கு கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆகுது, எனக்கு ரொம்ப சந்தோஷம், 13வது வருஷம் அது தொடரணும், இன்னும் நீங்கள் 50 வருஷம் வரைக்கும் வாழணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்பர் விடாதுங்க உங்களை. நீங்கள் 12 வருஷம் வாழ்ந்ததே பெரிய அதிசயம். உங்களை அது விடாது, சேர்த்து வைக்கிறதுலையே இருக்காது. ஆமாம், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. அடுத்ததாக 6ஆம் தேதி 6ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் இல்லாமல் பார்த்துக்குங்க. அப்படி இருந்தனாக்கா குழந்தை பாக்கியத்தை தள்ளி போட்டுரும், சில பேருக்கு இல்லாமல் ஆக்கிரும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்களுக்கு குழந்தையே இருக்குது அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அந்த குழந்தை வந்துட்டு உடல் கோளாறு அவ்வளோ பிரச்சனை இருக்கும். அது பை பர்த்லேருந்து அப் டு லைஃப் வரைக்கும் அவ்வளோ கோளாறுல இருக்கும். அதுதான் வேணாங்கிறது, அதுதான். அது மீறி இருந்தாக்கா அது ஃபேஸ் பண்ணணும், அதுதான். அதுமாரி 7ஆம் தேதி 4ஆம் நம்பரும் 7ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் இருந்ததுனாக்கா அட் எனி காஸ்ட் 1.5 வருஷம், 3.5 வருஷம், 5.5 வருஷம், 7.5 வருஷம், அவ்வளோதான் லைஃப். இல்லைங்க எங்களுக்கு 8.5 வருஷம் இருக்குது, கடைசி கட்டம் 12 வருஷம், இவ்வளோதான் அது ஸ்லாப்பே. அதுக்கப்புறம் அந்த லைஃபு எக்ஷன் ஆகிறதுக்கு அது பர்மிட் பண்ணாது, அந்த நம்பர் செப்பரேஷனை கொண்டு போய் விட்டுரும். அதேமாதிரி 6 7 3 அது இருந்தாலும் ஏதாவது ஒரு கட்டத்தில் லைஃப்பில் அவங்க விபத்தை சந்திச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டம் கண்டிப்பாக கொண்டு போய் விட்டுரும். அந்த விபத்து எப்படினாலும் இருக்கலாம், அதுக்கு விபத்தில் ரிசல்ட் எப்படினாலும் இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அது அவங்க டேட்டில் ஸ்ட்ராங்காக நம்பர் இருந்ததுன்னா எஸ்கேப் ஆகலாம். டேட்டு நம்பர் ஃபேட்டு நம்பர் வீக்காக இருந்ததுனால எஸ்கேப் ஆக முடியாது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். திருமண தேதியும் முக்கியம். அது சப்போர்ட் பண்ணாமல் லைஃப்பில் நம்ம திருமண வாழ்க்கையை நம்மளால் லீட் பண்ண முடியாது. சின்ன சின்ன மேட்ரு தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையினுடைய அச்சாரமே இதுதான். நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்வது இந்த எண்கள் தான். எனக்கு மொத்தத்தில் இன்றைக்கி கொடுக்கப்பட்ட தகவல் இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்க கேட்க நிறைய இன்ஃபர்மேட்டிவ்ஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்க போகிறேன். எனக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் புது தகவலுடன் புது நிகழ்ச்சி உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.